சேரும் ஒரு சேதி, விரைவில் வந்து சேரும் ஒரு சேதி. சுற்றி நிற்கும் பகைவர்களை வெற்றி கொள்ளும் புலிகள் படை விரைவில் வந்து சேரும் சேதி. நம் தமிழினமே
கப்பலோட்டிய தமிழன் வ.உ.சி சிதம்பரம் பிள்ளை புகழ். வீர வணக்கம், வீர வணக்கம். கப்பலோட்டிய தமிழன் வ.உ.சி சிதம்பரம் பிள்ளைக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். கப்பலோட்டிய தமிழன் வ.உ.சி சிதம்பரம் பிள்ளைக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். கப்பலோட்டிய தமிழன் வ.உ.சி சிதம்பரம் பிள்ளைக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தேசிய தலைவர் வ.உ.சி சிதம்பரம் பிள்ளைக்கு வீர வணக்கம். இந்த பாட்டை கொஞ்சம் சவுண்ட குறைச்சு விடுங்கப்பா, பாட்டு சவுண்ட குறைச்சு விடுங்க. வீர வணக்கம், வீர வணக்கம். கப்பலோட்டிய தமிழன் வ.உ.சி சிதம்பரம் பிள்ளைக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். கப்பலோட்டிய தமிழன் வ.உ.சி சிதம்பரம் பிள்ளைக்கு வீர வணக்கம். தேசிய தலைவருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். கப்பலோட்டிய தமிழன் வ.உ.சி சிதம்பரம் பிள்ளைக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தேசிய தலைவர் வ.உ.சி சிதம்பரம் பிள்ளைக்கு வீர வணக்கம். ஓங்குக வெள்ளாளர் ஒற்றுமை, ஓங்குக வெள்ளாளர் ஒற்றுமை, ஓங்குக வெள்ளாளர் ஒற்றுமை. வீர வணக்கம், வீர வணக்கம். கப்பலோட்டிய தமிழர் வ.உ.சி சிதம்பரம் பிள்ளைக்கு வீர வணக்கம். ஓங்கிய வெள்ளாளர் ஒற்றுமை, ஓங்கிய வெள்ளாளர் ஒற்றுமை. கொடியேற்றப்படுது. கட்டி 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 இனிப்பு பாட்டு பாட்டை போட்டு விடுப்பா. பொறுத்து பொறுத்துடா, நடுரோட்ல பொறுத்துடா.
விளைஞ்ச நிலத்தின் வியர்வையெல்லாம் நமக்கு சொந்தம் தானுங்க.
பேருந்து சுத்தி இருக்கிற நம்ம பொதுமக்கள் எல்லாத்துக்குமே கொடுங்க.
விளைஞ்சதெல்லாம் கொடுத்ததா, விளைஞ்ச நிலத்தின் வியர்வையெல்லாம் நமக்கு சொந்தம் தானுங்க.
கப்பலோட்டிய தமிழர்
விளைஞ்சதெல்லாம் கொடுத்ததாரு நம்ம சொந்தம் தானுங்க. எடுப்பு நிலத்துலதான் நம் குலத்தில் ஏதுங்க.
ஐயா வ.உ.சி சிதம்பரம் பிள்ளை அவர்களது பிறந்த நாள் விழாவானது வெகு விமர்சையாக தமிழ் வ.உ.சி சிதம்பரம் பிள்ளை அவர்களது பிறந்த நாள் விழாவானது வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது.
தலையெடுப்பு நிலத்துலதான் நம் குலத்தில் ஏதுங்க.
தற்போது ஆங்காங்கே உள்ள நமது சமூக சொந்தங்கள் திரளாக கலந்து கொண்டு கப்பலோட்டிய தமிழர் வ.உ.சி சிதம்பரம் பிள்ளை அவர்களுக்கு சாமி கும்பிட்டு அவரோட நினைவு இன்னைக்கு நினைவுபடுத்திக் கொண்டிருக்கிறத கேட்டுக்கிறோம்.
சேர சோழ பாண்டியர்கள் அரசாங்கம் செய்யவே சீருடலை கவனம் தந்தது நம் குலமிக.
கொஞ்சம் காரு கிட்ட இருக்கிறவங்க பூரா இங்கிட்டு முன்னாடி வாங்க. விழா நடத்துறது நம்மவே தெரியாம போய்
நீரணிந்த தெய்வ நெறி செல்வரான நாமெல்லாம், நீரணிந்த தெய்வ நெறி செல்வரான நாமெல்லாம்.
நின்னுங்க. சசி, விக்கி, எல்லாரும் வாங்க. சமூக சொந்தங்கள் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. கப்பலோட்டிய தமிழன் கப்பலோட்டிய தமிழன் செக்கிழுத்த செம்மல் வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்களது பிறந்த நாளை முன்னிட்டு சிறிய அளவில் அன்னதானம் நடைபெற்று வருகிறது. நமது வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் மற்றும் அனைத்து வெள்ளாளர் பிள்ளைமார் சமுதாயம் கப்பலோட்டிய தமிழன் அவர் தேசிய தலைவர், ஜாதியத்தை கடந்த தலைவர். கட்டாயம் எல்லாருமே கலந்துக்கங்க. இந்த நாட்டுக்காக பல்வேறு தியாகத்தை செய்த தலைவர். இந்த முறை நமது ஊர் மக்கள் யாருக்கும் அழைப்பு அந்த அளவுக்கு கொடுக்கல, அழைப்பு விடல. அடுத்த முறை இதை விட இன்னும் சிறப்பா கப்பலோட்டிய தமிழன் வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்களோட பிறந்த நாள் விழாவானது கொண்டாடப்படும். கட்டாயமா எல்லாருக்குமே அழைப்பு வழங்கப்படும். அழைக்கலைனாலும் எல்லாருமே கலந்துக்கிறணும். ஏன்னா வருஷத்துல ஒரு முறை நடக்கக்கூடிய இந்த நிகழ்வு நம்ம சமூகத்திற்கான ஒரு நிகழ்வு, நம்ம சமூகத்துல பிறந்த ஒரு தேசிய தலைவருக்கு நடத்தக்கூடிய ஒரு நிகழ்வு. எல்லாருமே கலந்துக்கிறணும், ஒரு உணர்வோடு கலந்துக்கிறணும். அடுத்த முறையில கட்டாயமான முறையில எல்லாத்துக்கும் அழைப்பு விடப்படும். கட்டாயம் எல்லாரும் கலந்துக்கிறணும்.